கமெண்டில் வந்த ஒரு கொஷின் என்னென்னா, வக்கீல் வந்து எப்படி அதை பார்த்து வாங்கணும், ப்ளஸ் அதை வந்து எப்படி சேமிக்கணுன்றதை பற்றி கேட்டிருந்தீங்க. நான் வந்து முன்னே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். நான் வந்து வாங்கி வச்சது வந்து மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக வந்து மழையில் நனைஞ்சு வீணாக போயிருக்கும். இது வந்து கீழே இந்த தண்ணி போகிறதுக்கு நான் வழி வைக்காத இருந்ததுனால மழை நனைஞ்சு வீணாக போச்சு. நான் முன்னே சொல்லியிருப்பேன், நீங்கள் இந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. ஆனால் இதுலேருந்து தான் இப்போ வேறு வழி இல்லை, சரி இப்போதைக்கு வாங்க முடியாதுன்றதுனால. இது பார்த்தீங்கன்னா மேலே தான் நல்லாயிருக்கு. நான் வந்து நல்லா காஞ்ச வைக்கல தான் வாங்கினேன். இது இந்த நனைஞ்சது வந்து மேலே தான் இருக்கும், மற்றபடி உள்ளே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் எந்த வைக்கல பார்த்தா தெரியும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து இது இப்போ தான் இந்த கட்டு எடுத்தேன். மேலே அந்த ஃபுல்லாக எடுத்துட்டேன், உள்ளே அந்த மாதிரி நல்லா வைக்க தான். ஏன்னா நான் நல்லா காஞ்ச வைக்க தான் பார்த்து வாங்கினேன். வாங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மழையினால் வந்து மேலே இருக்க ஒரு அடுக்கு மட்டும் நனைஞ்சிருச்சு, மற்றபடி உள்ளே நல்லா தான் இருக்குது. அதனால் யூஸ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து வயல்லே போய் எந்த மாதிரி வைக்க பார்த்து வாங்கணுன்றது வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். மேக்ஸிமம் நீங்கள் நல்லா காஞ்சிருக்கணும், இந்த மாதிரி கலரே உங்களுக்கு நல்லா தெரியும். இது பார்த்தீங்கன்னா வைக்கல் வாங்கியது ஒரு வருஷம் ஆக போகுது. ஆனால் இந்த சீசனோட இந்த ஒரு டைம் இது ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன்னா அடுத்து ஷெட்டும் புதுசாக மாற்ற போகிறோன்றதுனால வாங்கி வேறு இடத்துல வைக்கலையும் வச்சிடலாம் அப்படின்றதுனால இது வீணாக போயிடும்ன்றதுனால இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக தனியாக ஒரு வீடியோ போட்டுருவேன். மழையில் நனைஞ்ச வைக்க யூஸ் பண்ணக்கூடாது தான், ஆனால் எனக்கு வந்து இப்போதைக்கு வேறு வைக்கல் இல்லைன்றதுனால இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்குலாம் மேலே ஒரே ஒரு அடுக்கு மட்டும்தான் நனைஞ்சிருக்கு. அதனால் அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு மீதி ஏற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.